கடைசியில் பார்த்தா அந்த பையனை திருப்பி பிடிச்சிடுவான் அவன். ஹீரோ பிடிச்சிடுவார். பிடிச்சிட்டு அவர்கிட்டேருந்து இது பண்ணி ஏதோ ஒன்று இவன் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நேரம் மைக்கில் போய் அனௌன்ஸ் பண்ணி இவரே வந்து தாதர் ஸ்டேஷனோட இது அங்கே இருக்கிற மக்களெல்லாம் இவாக்குவேட் பண்ணிவிடுவார். பட் ஸ்டில் வந்து ட்ரெயினில் இருக்கிறது ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? இத்தனை நேரம் வந்து மம்முட்டி சொன்னதை இவங்க நம்பி, அந்த இன்ட்யூஷனை நம்பி இவங்க எல்லாம் முன்னாடியே ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா மேபி அந்த ட்ரெயின் பிளாஸ்டே அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ அதான் சொல்கிறது, இன்டூ கடைசியில் அவனை சுடும்போது கரெக்டாக அவன் ப்ரெஸ்ஸும் பண்ணிவிடுவான். ஸோ ட்ரெயின்ஸு வெடிச்சிரும், எல்லா இடத்துலையுமே வெடிச்சிரும். ஸோ அதான் இன்ட்யூஷனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரணும் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் அப்படின்லான்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி நிறையா நடந்திருக்கும், நடந்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். பட் அதுக்காக நான் அவங்க தயங்க மாட்டாங்க. அடுத்த வாட்டியும் intuition வரும்போது தேல் ஃபாலோ. இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்.